திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய மாவட்ட ஆட்சியர். சிறுமலை சுமார் அறுபதாயிரம் ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. இது திண்டுக்கல்லில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கொடைக்கானல் மலையை விட அதிகமாக பதினெட்டு கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டது ஆகும். அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. சிறுமலையில் உள்ள பழங்குடியின மக்களை பற்றிய ஆய்வறிக்கை தயாரிக்க இரண்டு பேருந்துகளில் சென்றுள்ளனர். அதன் பின்னர் பழங்குடியின மக்களிடம் ஆய்வு செய்துவிட்டு மாலை மீண்டும் பல்கலைக்கழகத்திற்கு திரும்பியுள்ளனர். அதன்படி சிறுமலையில் இருந்து திரும்பும் போது ஆறாவது கொண்டை ஊசி வளைவில் மாணவர்கள் பயணித்த பேருந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த பள்ளத்தில் விழுந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் இருந்த இருபத்தி ஏழு மாணவர்கள் காயமடைந்தனர். அதில் ஆறு பேருக்கு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிறுமலையில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் சிக்கிய இருபத்தி ஏழு மாணவர்கள் காயமடைந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து அறிந்த மாவட்ட ஆட்சியர் சரவணன் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நேரில் வந்து காயம் அடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். வியாழக்கிழமை காலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல். மேலும் இது குறித்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில்,
வணக்கம். ஸோ இன்று வந்து காந்தி கிராம் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பிஎஸ்சி இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் வந்து அவங்களுடைய சமூகவியல் கல்விக்காக வந்து சிறுமலை போகும்போது போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது நான்காவது கொண்டையூசி வளைவில் டிரைவர் வந்து பிரேக் போடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ரெண்டாவது செகண்ட் கியரில் தான் வந்திருக்காங்க. ஸோ எதிர்பாராத விதமாக அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போனதுனால பஸ் வந்து விபத்து ஏற்பட்டதன் பேரில் மொத்தம் ஒரு டிரைவர், இருபத்தி எட்டு மாணவர்கள் கூட இருபத்தொம்பது பேர் வந்து பஸ்ஸில் இருந்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இப்போ ஹாஸ்பிட்டலில் மாண்புமிகு அவங்க முதலமைச்சர் உத்தரவின் பேர்லையும் நம்ம மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அறிவுறுத்தின் பேரில் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இப்போ நோயாளியோட அவங்க அட்மிட் பண்ண பேஷண்ட்டோட கண்டிஷனை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இப்போது டிரைவர் ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் தலைக்காயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்க மட்டும் எல்லோ ஜோன் சொல்லுவாங்க, ரெட் ஜோன் இல்லை, எல்லோ ஜோனில் தான். ஸோ தலைக்காயம் ஏற்பட்டதுனால சிடி டெஸ்ட் பார்த்துட்டு அவங்க ஃபர்தர் டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மாணவர்களுக்கு வந்து கையிலையும் தோள்பட்டையிலையும் வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. ஸோ இந்த நாலு பேர் மட்டும்தான் வந்து நம்மளோட எல்லோ ஜோனில் நம்ம மானிட்டரிங் இருக்காங்க. மற்ற மாணவர்கள் எல்லாமே வந்து சின்ன சின்ன சிராய்ப்புகள், காயங்கள் இருக்கிறதுனால அவங்கள உடனே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். பட் இருந்தாலுமே வந்து நம்ம பாதுகாப்பு கருதி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்சர்வேஷனில் இருக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள்கிட்ட சொல்லி அதன் பேரில் வந்து இருக்காங்க. ஸோ மேஜராக எந்த இது இல்லை. பஸ்ஸோட ஆக்சிடென்ட்டுக்கான காரணத்தையும் டிரைவர் அவர் அவர்கிட்ட இப்போ பேசும்போதும் சரி, ரிப்போர்ட்டு இனிஷியல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணிவிட்டு பிரேக் வந்து உடனே பிடிக்க முடியல அப்படிங்கிறதுனால தான் இருக்குது. ஸோ இதுதான் டீட்டெயில்ஸு.
வாகனம் ஏறும் பொழுது செக் போஸ்ட்டு பிரேக் பிடிக்கலன்னு டிரைவர் சொன்னதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு.
இல்லை, அப்படி எது இருந்தால் உங்களுக்கு தெரியும் மாணவர்களுடைய பா பாதுகாப்பு எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு. டிரைவரும் அவர் ரொம்ப உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லையும் வந்து அவர் ரொம்ப நிதானமாக பிடிச்சி பஸ்ஸை கண்ட்ரோல் நிறுத்தினதுனால தான் நமக்கு வேறு எந்த அசம்பாவிதமும் தவிர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் டிரைவரும் எக்ஸ்பீரியன்ஸ்டு தான், பஸ்ஸும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும் மலைப்பகுதிகளில் நம்ம எவ்வளோ இதுவாக இருந்தாலும் சில நேரங்களில் கீழே வரும்போது அந்த சவால் இருக்கும். ஸோ அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபர்தர் ரிப்போர்ட் போலீஸ் அவங்க எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்கோம். ஃபர்தராக என்ன விபத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அது குறித்து இது பண்ணியிருக்கோம். இப்போ உடனடியாக மாணவர்களுக்கான தேவை என்ன அப்படிங்கிறது, ஏன்னா எல்லாமே காலேஜ் கல்லூரி மாணவர்கள் அப்படிங்கிறதுனால வெவ்வேறு ஊர்கள்லேருந்து உள்ளூர் பெற்றோர்கள் உடனடியாக அவங்க கூட அட்டெண்டராக இருக்காங்க. வெளியூரில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ அவங்களுக்கு என்னென்ன சிறு சிறு தேவைகளுக்கு வந்து மாண்புமிகு ஊரக அமைச்சர் அமைச்சர் வந்து என்ன அவங்களுக்கு பசங்களுக்கு தேவையோ கொஞ்சம் உடை மற்ற என்ன தேவையாக இருந்தாலும் உடனே பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய மேயரும் சரி, அவங்க துணை மேயர் உட்பட அவங்களுடைய மற்ற உயர் அதிகாரிகளும் இருக்காங்க மாணவர்களுடைய. இப்போதைக்கு வந்து எந்த பயப்பட வேண்டியதில்லை. ஒரு நான்கு பேர் மட்டும் ஃபர்தர் ரிப்போர்ட்ஸ்க்காக நம்ம பண்ணியிருக்கோம். மற்ற மாணவர்கள் எல்லாமே சேஃபாக இருக்காங்க. ஸோ இருந்தாலும் ஒரு ஸ்க்ரீனிங்காக
சார், ஊருக்குள்ளே வரும்போதே பஸ்ஸு அந்த வேன் வந்து ரொம்ப ஸ்பீடாக தான் வந்திருக்கு. ஏன்னா அந்த பகுதியில் இருக்கவங்களே சத்தம் போட்டிருக்காங்க, எவ்வளோ ஸ்பீடாக போகிறீங்க.
ரோல் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ அவங்க நீங்கள் சொல்கிற ஏதாவது குற்றச்சாட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை போலீஸ் சைடு என்கொயரி ரிப்போர்ட்டில் will get further investigation.
sir, பள்ளி கல்லூரி வந்து.